கூடுதல் விவரங்களோடு மற்றொரு செய்தியாளர் லிவிகா இணைகிறார். வணக்கம் லிவிகா, தற்போது வெண்டிலேட்டர் உதவியோடு தீவிர சிகிச்சை பிரிவுல Vijaykanth அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தங்களுடைய தரப்பு விவரங்களை வழங்கலாம்.
முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் நடிகருமான கேப்டன் Vijaykanth அவர்களுடைய உடல்நிலையானது கொரோனா தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தற்போது தேமுதிகவினுடைய தலைமை கழகம் அதிகாரப்பூர்வமாக இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth அவர்கள் நவம்பர் பதினெட்டாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து பூரண நலம் பெற்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு முன்பு தொடர் சிகிச்சையில் இருந்த தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth டிசம்பர் பதினொன்றாம் தேதி அன்று பூரண நலமடைந்து வீடு திரும்பினார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தற்போது மீண்டும் நேற்று முன்தினம் உடல்நிலை சாதாரண பரிசோதனைக்காக மீண்டும் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது தேமுதிகவினுடைய தலைமை கழக தலைமை கழகமே அதிகாரப்பூர்வமாக தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth அவர்களுக்கு கொரோனா தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக கடந்த கடந்த சில வருடங்களாக தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth அவருடைய உடல்நிலை பின்னடைவு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அடிக்கடி இருந்து வந்தார். தொடர்ச்சியாக மாதத்திற்கு ஒரு முறை மருத்துவமனை சென்று வருவது வழக்கம். அந்த வகையில் பல்வேறு முறை அவருடைய உடல்நிலை என்பது மிகவும் மோசமான நிலைக்கும் இருந்த நிலையிலும் தொடர்ச்சியாக அவருடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் கண்டு மீண்டும் வீடு திரும்பிய ஒரு நிலையிலும் தற்போது திடீரென கடந்த டிசம்பர் பதினான்காம் தேதி அன்று தேமுதிகவினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்றது. இந்த நிலையில் பொதுச் செயலாளராக இருந்த நிறுவன தலைவரும் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய Vijaykanth அவர்களுடைய பொறுப்பிலிருந்து தற்போது புதிய பொதுச் செயலாளராக தேமுதிகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்திற்கு பொதுச் செயலாளர் என்ற பதவியும் வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த நிலையில் தற்போது நேற்று முன்தினம் மீண்டும் உடல்நிலை சாதாரண பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு வந்திருப்பதாக தேமுதிகவுடைய தலைமை கழகமே அறிவித்திருந்தது. மேலும் மீண்டும் இரண்டு நாட்களில் வீடு திரும்புவார் என தெரிவித்திருந்த நிலையில் இன்று அதிகாலை ஆஹ் தற்போது கொரோனா தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கொரோனா தொற்று என்பது தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு தீவிர அதிக அளவில் பரவி வந்தது. இந்த கொரோனா தொற்றின் காரணமாக பல்வேறு உயிரிழப்புகளும் நேர்ந்தது. இந்த நிலையிலும் தேமுதிகவினுடைய தலைவருக்கு கொரோனா தொற்று இதற்கு முன்பே வந்திருந்தது. தற்போது உருமுறு உருமாறிய கொரோனா என்பது அதிக அளவில் பரவி வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தற்போது மீண்டும் அவருக்கு கொரோனா தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலையில் ஏற்கனவே அவர் நுரையீரல் தொற்று, அதே போன்று இணை நோய்கள் என பல நோய்களுக்கு அவர் ஏற்கனவே சிகிச்சை பெற்று வருகிறார். மாதம் ஒரு முறை சாதாரண பரிசோதனைக்காகவும் அடிக்கடி மருத்துவமனை செல்வது வழக்கம். அந்த வகையில் தற்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அவருடைய இணை நோய்கள் தற்போது புதிதாக அவருக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை எந்த அளவிற்கு என்பது இருக்கிறது என்பது குறித்து தொடர் தீவிர சிகிச்சை பிரிவிலும் இருந்து வருகிறார். அதே போன்று தற்போது மூச்சு விடுவதில் அதிக சிரமம் இருப்பதன் காரணமாக வெண்டிலேட்டர் கருவியுடன் செயற்கை சுவாசமானது தற்போது அளிக்கப்பட்டு வருவதாகவும் தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே சளி, இருமல், காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த தலைவர், தேமுதிகவினுடைய தலைவர் தற்போது பூரண நலம் பெற்று வந்த நிலையிலும் மீண்டும் தற்போது பல்வேறு நோய்கள் இருப்பினும், இணை நோய்கள் இருப்பினும் மீண்டும் தற்போது கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் மீண்டும் தற்போது சிகிச்சையில் இருந்து வருகிறார். சாரா,
லிபிகா, தற்போது மருத்துவமனை தரப்புல இருந்து ஒன்பது மணிக்கு முக்கிய அறிக்கை வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அவருக்கு தற்போது என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்ற தகவல் ஏதாவது வெளியாயிருக்கா?
ஆஹ் நிச்சயமாக தற்போது தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் Vijaykanth அவருடைய உடல்நிலை குறித்து தேமுதிகவினுடைய தலைமை கழகம் மட்டுமே தற்போது தகவலானது அறிவித்திருக்கிறது அதிகாரப்பூர்வமாக. இருப்பினுமே இன்னும் மருத்துவமனை வட்டாரம் சார்பில் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. அந்த மருத்துவமனை சார்பில் காலை ஒன்பது மணிக்கு முழு விவரம் வரும் வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தற்போது கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் அதிக அளவில் ஏற்பட்டு இருக்கிறது. அதே போன்று சளி, இருமல் அதிக அளவில் இருந்து வருகிறது. இதன் காரணமாக என்ன மாதிரியான சிகிச்சை சிகிச்சைகள் அளிக்கப்பட இருக்கின்றது, அதே போன்று அவருடைய உடல்நிலை தற்போது எந்த நிலை இருக்கிறது, இன்னும் எத்தனை நாட்களில் வீடு திரும்புவார் என உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறித்து மருத்துவமனை மருத்துவமனை குழுவானது அறிவிக்க இருக்கிறது. அது மட்டுமின்றி தற்போது மருத்துவமனை குழு வலு மருத்துவமனை குழு வட்டாரங்கள் தற்போது Vijaykanth அவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் வழங்க வேண்டும் என்பது குறித்து ஆய்வும் மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அவருடைய உடல்நிலையை தீவிர கண்காணித்து வருகிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அவருக்கு இணை நோய்கள் அதிகளவில் இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது உருமாறிய கொரோனா தொற்று எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும், அதனால் எந்த ஒரு பாதிப்பு இருக்கும் என்பது குறித்தும், எனவே அவருக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் மருத்துவமனை கொடுத்தால் அவருடைய உடல்நிலை சீராகும் என பல்வேறு கட்ட முயற்சிகளையும் அந்த சோதனை மருத்துவ குழுக்களோட ஆலோசனையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக மருத்துவமனை சார்பில் இன்று காலை ஒன்பது மணிக்கு வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காலை முதலே சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் என்கின்ற தனியார் மருத்துவமனையில் காவல்துறையினர் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருப்பதான தகவலும் வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பலரும் தேமுதிகவினுடைய தலைவர் பூரண நலமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என பிரார்த்தனையும் செய்து வருகிறார்கள். சாரா,
லிபிகா, தற்போது அங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பலத்த பாதுகாப்புல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை பார்த்தோம். தொண்டர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது, விவரங்கள்?
ஏற்கனவே தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth அவருக்கு உடல்நிலை சரியில்லை, சீராக இல்லை என கடந்த பதினெட்டாம் தேதி டிசம்பர் பதினெட்டாம் தேதி நவம்பர் பதினெட்டாம் தேதி அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் காவல்துறை பாதுகாப்பானது போடப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக நிர்வாகிகளும் தொண்டர்களிடமே பெரிய அளவில் ஒரு ஆஹ் அதிருப்தி ஏற்படுத்தியிருந்தது. தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth அவருக்கு உடல்நிலை சீராக இல்லை என்பது பெரிய அளவில் தொண்டர்களிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது என்று கூறலாம். இதன் காரணமாக தற்போது மீண்டும் அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய உடல்நிலை என்பது சற்று பின்னடைவாக இருக்க வருகிறது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை குறித்து பல்வேறு வதந்திகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் அவருடைய உடல்நிலை எந்த அளவிற்கு இருக்குது என்பது குறித்து தான் தற்போது இன்னும் சற்று நேரத்தில் மருத்துவ குழு அறிவிக்க இருக்கக்கூடிய நிலையை பொறுத்தவரை தான் பார்க்க முடியும். இந்த நிலையிலும் தற்போது சென்னை நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்காக போடப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தேமுதிகவினுடைய தலைவர் என்பது நடிகர் மட்டுமின்றி ஒரு கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். அந்த வகையில் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் மருத்துவமனையை நாட வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கிறது. அங்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பானது தற்போது போடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறிய நிலையில் தொடர்ந்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் மருத்துவமனையை நாடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கையாகவே தற்போது இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது மருத்துவமனை சுற்றியும் பாதுகாப்புக்காக போடப்பட்டிருக்கிறார்கள். தாரா,
லிபிகா, கட்சி அதிகாரிகள் யாரேனும் அந்த இடத்துல இருக்காங்களா? அது பற்றி விவரங்கள் என்ன?
ஆஹ் தற்போது வரை கட்சி சார்பாக நிர்வாகிகள் எதுவும் பெரிய அளவில் வரவில்லை. தற்போது ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள்.
ஐயோ ஆமாண்டி.
இருப்பினுமே இன்னும் சற்று நேரத்தில் அங்கு அதிகப்படியானவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு நடிகராக தற்போது உடல்நிலை என்பது அவர்களுடைய கட்சி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பெரியதாக இருக்கும். எனவே இன்னும் சற்று நேரத்தில் பல்வேறு நிர்வாகிகளும் தொண்டர்களும் மருத்துவமனை நாடுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஏற்கனவே இதற்கு முன்பு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மருத்துவமனையை வந்து நாடியிருந்த ஒரு நிலை இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது செய்திகள் அதிக அளவில் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக தொடர்ச்சியாக மீண்டும் மருத்துவமனைக்கு அதிகப்படியான கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்னும் சற்று நேரத்தில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.